தனியா எடுங்க, பெரிய லெவல்ல இருக்கு.
மனமார்ந்த நன்றியை வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, நம்முடைய கட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ராமன் நேரு ஆரம்பித்த கட்சி சியாமா பிரசாத் முகர்ஜி அவர்களால் துவங்கப்பட்ட கட்சி. அதுக்கப்புறம் ஒவ்வொரு தலைவராக நம்மளுடைய தீன்தயாள் உபாத்யாயா அவர்களால் துவக்கப்பட்ட இந்த கட்சி இன்றைய நிலை. அன்னைக்கு நம்ம தலைவர்களால் நினைச்சிருப்போம், ஓ இந்த கட்சி இந்த அளவுக்கு போய் நிற்குமா நிற்காதான்றது யாருக்கும் தெரியாது. ஏன்னா காங்கிரஸ் மேல இருந்த ஒரு வெறுப்புக்காக தான். இதுக்கெல்லாம் முக்கிய காரணம் பார்த்தீங்கன்னா காஷ்மீர் வந்து முப்பது முன்னூத்தி அறுபதாவது சட்டத்தை வந்து நீக்கணும்னு தான் நம்முடைய கட்சியுடைய அந்த நோக்கம். அதை வந்து இந்த காலகட்டத்தில் நம்ம நிறைவேற்றிருக்கோம். இது மட்டற்ற மகிழ்ச்சி. நம்ம இங்க இருக்கக்கூடிய நிர்வாகிகள் மக்களுக்கு வந்து இந்த முன்னூத்தி எழுபதை வந்து நம்ம நீக்கினது வந்து மட்டற்ற மகிழ்ச்சி, மாற்றம் கருத்து கிடையாது. இதுக்காக தான் நம்ம வாழ்ந்தோம், இதுக்காக தான் கட்சியை துவக்கணும், இதுக்காக தான் இந்த கட்சியை துவக்கணும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல இந்த பாரதிய ஜனதா கட்சி துவக்கினது காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த முன்னூத்தி அறுபது சட்டத்தை நீக்கணும். இதனால இங்க இருக்கக்கூடிய நிர்வாகிகள் கூட பல் பல்வேறு நிர்வாகிகள் தெரியாது, பல லட்சம் பேரை நம்ம வந்து இழந்தோம். முன்னூத்தி அறுபது சட்டத்தை நீக்கணும். நம்முடைய சியாம் பிரசாத் முகர்ஜி அதுக்காக தானே போய் அங்க காஷ்மீர்ல தான் கொலை ஆகி மர்டர் ஆகி வெளியே வந்து பாடி கூட நமக்கு கிடைக்கல. தீன்தயாள் உபாத்யாயா அது மாதிரி பல்வேறு தலைவர்கள் தொண்டர்கள் வந்து இதுக்காக தான். அடுத்தது வந்து நம்ம வந்து அந்த இதை வந்து அனுபவிச்சோம். ராமர் கோயில் நம்ம ஜென்ரேஷன்ல நாம இருக்கும்போது வந்து ராமர் கோயிலை கண்ணோட பார்த்துருக்கோம்னா அது காரணம் ஒரே ஒரு தலைவர் நம்முடைய நரேந்திர மோடி மட்டும்தான், வேற யாரும் கிடையாது. இந்த உலகத்தை எவன் நினைச்சிருந்தாலும் அந்த ராமர் கோயில் கட்ட முடியும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல இந்த கட்சி ஆரம்பிக்கும் போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல தான் பாரதிய ஜனதா கட்சியை நம்ம மாற்றணும். மாற்றும் போது எமர்ஜென்சியில தான், எமர்ஜென்சியில பல்வேறு துன்பங்களை அனுபவிச்சது வந்து நம்முடைய வாஜ்பாய் அவர்களும் அத்வானி அவர்களும். சாதாரண துன்பம்லாம் கிடையாது. அப்பெல்லாம் நம்ம கேட்கறதுக்கு ஆளே கிடையாது. ஏன் நம்ம தொண்ணூறு தொண்ணூத்தி அஞ்சுல எல்லாம் பாத்தீங்கன்னா நாங்க நாலஞ்சு ஒரு பத்து பேர் பதினஞ்சு பேர் இருந்தோம், மேக்சிமம் ஒரு பத்து பதினஞ்சு பேர். எம்ஜி ரோட்ல எல்லாம் உட்கார்ந்து காந்தி சிலைக்கு முன்னாடி ஆர்ப்பாட்டம் பண்ணும்போது நம்மளை கேட்கறது கூட ஆள் கிடையாது. இது ஏன்னா பிஜேபி என்ன பிஜேபி என்னடான்னு தெரியாத காலகட்டத்தில் நம்ம தொண்ணூத்தஞ்சு தொண்ணூத்தி ஆறு தொண்ணூத்தி ஏழுல எல்லாம் நம்ம இருந்தோம். அதுக்கப்புறம் ஒவ்வொரு ஸ்டெப்பா நம்ம வளர்ந்து வாஜ்பாய் அவர்கள் அவருடைய முழு முயற்சி, சாதாரணமான தலைவர்கள் கிடையாது. நம்மலாம் நம்மலாம் சும்மா ஒரு நாள் வந்து மீரா மகளை காலையிலேருந்து சாயங்காலம் வரலையும் உட்காருங்கன்னா யாரும் உட்காரல. நம்முடைய தியாகம் அவ்வளோ பெரிய. நம்ம காலையிலேருந்து சாயங்காலம் வரலையும் உட்கார்ற ஒரு இடத்துல நாம வந்து அந்த ஆர்ப்பாட்டத்தில் அந்த அரெஸ்ட்ல வந்து நம்ம உட்கார முடியல.
வா, அந்த பக்கம் போய் ஃபைல் எடுத்து வந்துடலாம் வா.
அந்த காலகட்டத்தில் எத்தனை வருஷம் அவங்க ஜெயிலில் இருந்திருக்காங்க. சாதாரண விஷயம் கிடையாது. எவ்வளோ தியாகம் பண்ணியிருந்தா இந்த கட்சி இந்த அளவுக்கு வந்திருக்கும். அதெல்லாம் நம்ம இந்த தியாகத்தினாலும் நம்மளுடைய பல்வேறு உயிர் பலி தான் தானம் கொடுத்து தான் நம்ம இந்த அளவுக்கு நம்ம வளர்ச்சியில வந்து நம்ம இந்த விஷயத்தெல்லாம் மக்கள் மத்தியில போய் சொல்லணும். இன்னைக்கு கூட பாத்தீங்கன்னா இந்த அளவுக்கு நம்ம போராட்டம், இவ்வளோ விமர்சனம்லாம் பண்றாங்க. எதிர்கட்சியில இருக்கக்கூடிய திமுக, காங்கிரஸ் எல்லாம் விமர்சனம் பண்றாங்க. காரணம் அவனுக்கு வயிறு எரியுது. அப்புறம் வந்தார். அது காரணம் என்னன்னா, அது ஒரு என்ன சொல்றதுன்னா, காங்கிரஸ் வந்து ஒரு தியாக உணர்வோடு பாடுபட்ட ஒரு கட்சி அந்த காலத்துல. அந்த காலத்துல நாற்பத்தி ஏழுக்கு முன்ன காங்கிரஸ்ன்றது மக்களுக்காக போராடக்கூடிய ஒரு கட்சி. அதுக்காக என்ன ஆச்சுன்னா, தொடர்ந்து அந்த காங்கிரஸ் வந்து மூணாவது முறையா வந்தது நேருக்காக தான். நேருக்காகவும் காந்திக்காகவும் அந்த காங்கிரஸ் என்ற பேருக்காக அப்போ வந்துச்சு. இப்ப எந்த ஹோல்டும் நம்மளுக்கு கிடையாதுங்க. நாம கஷ்டப்பட்டு இவ்வளோ உயிர் பலி தானம் கொடுத்து இந்த அளவுக்கு வந்து நம்ம வந்து டெவலப் பண்ணி இந்த கட்சியை வந்து கொண்டு வந்திருக்கோம், முன்னுக்கு கொண்டு வந்திருக்கோம். இந்த சூழ்நிலையில கூட நம்ம மூணாவது முறை வரணும்னா காரணம் என்ன தெரியுங்களா? நம்மளுடைய உழைப்பு, நம்முடைய தலைவர்கள் செய்து செஞ்சிருக்கக்கூடிய தியாகம். இதுக்காக தாங்க நம்ம மூணாவது முறை வந்தோம். இப்போ இதை பார்த்து அவனுக்கு வயிறு எரியுது, என்னடா இது மூணாவது முறை பேசுறான். இன்னைக்கு ஏன்னா நாம வந்து தோற்கடிக்கப்பட்ட ஒரு கட்சி மாதிரியும் நம்ம தோ தோத்துட்டோம், இவங்க ಏನோ ஜெயிச்ச மாதிரியும் பேசிட்டு இருக்காங்க. கிடையவே கிடையாதுங்க, நாம தான் ஜெயிச்சிருக்கோம். இன்னைக்கு நான் பல்வேறு மீட்டிங்ல சொல்லியிருப்போம், மூன்றாவது முறையும் நரேந்திர மோடி தான் வருவாரு. இன்னும் இருபத்தஞ்சு வருஷம் பிஜேபி தான் ஆட்சி புரியும், வேற யாரும் வர முடியாது. இதுதாங்க நிதர்சன உண்மை. நாம கூட்டாட்சி செஞ்சுட்டோம், கூட்டணி. நாம இல்லைன்னா கூட்டணி வந்திருக்குமா? கண்டிப்பா வராது, கூட்டணி வராது. நம்மளுக்கு மெஜாரிட்டி, தனி மெஜாரிட்டி முந்நூறுக்கு மேற்பட்ட சீட்டு இது வந்து நம்ம கிட்ட இருக்குது. இதை வந்து அவன் பொறுக்க முடியாம இல்ல பிஜேபி வந்து தோத்தாச்சு, ஜெயிக்க முடியல அப்படி இப்படின்னு வேலை. வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தமிழ்நாட்டுல வந்து நாம இல்லாம எவனும் ஆட்சி பிடிக்க முடியாது. அந்த அளவுக்கு நம்ம உழைப்பு கொடுத்தோம், அந்த அளவுக்கு உழைப்பு கொடுத்தோம், சாதாரண உழைப்பு கிடையாது. அந்த அளவுக்கு உழைப்பு கொடுத்து தமிழகத்துல வந்து நம்ம ஃபர்ஸ்ட் நம்ம கால் எடுத்து வைக்கணும். இன்னைக்கு நாலு எம்எல்ஏ வராங்க, நாலு எம்எல்ஏ அடுத்தது வந்து நாற்பதையும் தாண்டி ஆட்சி கட்டில நாம இல்லாம எவனும் ஆட்சி புரியக்கூடாது என்ற நிலைமை வரணும். அதுக்காக நம்ம கஷ்டப்படுறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்காக நம்ம எல்லாம் கஷ்டப்படுறோம். இங்க இருக்கக்கூடிய எல்லா நிர்வாகிகளும் கஷ்டப்படுறோம். சாதாரணமா வேலை செய்யலீங்க. உதாரணத்துக்கு சொல்றேன், நம்முடைய கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்டத்துல ஒசூர் தொகுதியில
டிசால்வ் பண்ணிருக்கேன்.
Good evening.
எந்த ஒரு சட்டத்தையும் வற்புறுத்தி நம்ம மேல திணிச்சது கிடையாது. ஏன் ராமர் கோயிலுக்கு எடுத்துங்க, என்ன சொன்ன மாதிரி அதுல நம்ம திணிக்கவே இல்லையே.
Corporator யாராவது நம்ம
முழுக்க முழுக்க ஜட்ஜ்மெண்ட்டை தான் நம்பணும். நீதியரசர்கள் கொடுத்ததை அரசாங்கம் ஏத்துக்கிட்டதே தவிர நம்ம எந்த நீதிமன்றத்திலையும் போய் நம்ம இப்படிதான் பண்ணணும்னு தீர்ப்பு எழுதல.
சரி,
ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் இதே நாட்டுல ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும்
முடிஞ்சா ஈவினிங் மீட் பண்ணலாமா? ரூம்
நம்ம கல்வி அமைச்சர் அத்தனை பேரும் இஸ்லாமியர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் மத்திய கல்வி அமைச்சர் அத்தனை பேரும் கிறிஸ்தவ இஸ்லாமியர்கள்.
மீனா, நீங்கள் என்ன ப்ரோக்ராம்
உங்க பிள்ளைகளா இருந்தாலும் சரி, நானா இருந்தாலும் நாம படிச்ச கல்வி அத்தனை பாய்சன்.
ஓகே.
இன்னைக்கு நம்ம பிள்ளைகளை நம்மளால திருத்த முடியல. எதுக்காட்டு என் பிள்ளைகளே எனக்கு சொன்னா கேட்கறான், நீங்க ரொம்ப தீவிரமா இருக்கிறீங்கன்னா.
இன்னைக்கு நம்ம குழந்தைகளே நம்ம எப்படி வளர்த்துருக்கோம் அப்படிதான் இருக்கு. காரணம் என்னன்னா அவங்க படிச்ச கல்வி அப்படி. சரி, இன்னைக்கு அதுல ஒரு மாறுதலை நம்மளால எடுக்க முடியும்னா அதுவும் நம்மளால செய்ய முடியல. இந்த எலெக்ஷன்ல எவ்வளவு பேருக்கு ஒரு வேலையை பண்ணிட்டாங்க. இந்த மூணு எலெக்ஷன் வரைக்கும் காங்கிரஸ்காரங்க நடந்துகிட்டது வேற, அதுக்கப்புறம் அவங்க எடுத்துக்கிட்டதே வேற. ஏதோ இந்தியாவில் மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்கி அரசியல் சட்டத்தை தூக்கி போட்டு வீசுவாங்க, அரசியல் சட்டத்தை கேன்சல் பண்ணணும்னு அகில இந்தியாவில பிரச்சாரம், எல்லா மீடியாவும் சப்போர்ட், அனைத்து மீடியாவும் சப்போர்ட். அது மிகப்பெரிய போக்கஸா மக்கள் மத்தியில கொண்டு போனதுனால நமக்கு ஏற்பட்டது பின்னடைவு, வேற எந்த பின்னடைவும் கிடையாது. ஆனா அதுக்கு மீடியா பலம் அவ்வளவு சப்போர்ட் பண்ணுது. ஏன்னா எல்லா மீடியாக்காரனுக்கும் என்ன பண்ணுவான், அவனுக்கு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் போடுவான், அந்த ஹோட்டல் அவனுக்கு சாப்பாடு கொடுப்பான், அவனுக்கு பணம் கொடுப்பான். எல்லா அரசாங்க செலவுல காங்கிரஸ்காரன் பல காலமா பண்ணிக்கிட்டு இருந்தான். ஆனா நம்ம அப்படி யாருக்கும் பண்ணதே கிடையாது. இது வரைக்கும் நிறைய இடத்துல ஒரு இடத்துலயாவது ஒரு ஆட்களை கூப்பிட்டு வச்சு இந்த
விஷயம் என்னன்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சாம் ஆண்டு ஜூன் மாதம் இருபத்தஞ்சாம் தேதி இந்திரா காந்தி அம்மையார் எமர்ஜென்சி எடுத்துகிட்டு வந்தாங்க. என்ன எமர்ஜென்சி நமக்கு தெரிஞ்சிருக்காது. அப்போல்லாம் நம்ம சின்ன குழந்தைங்களா இருந்திருப்போம். என்ன எமர்ஜென்சி, எமர்ஜென்சினால என்ன நமக்கு தொந்தரவுகள் நடந்தது, அந்த விஷயங்கள் பரவாயில்ல நமக்கு தெரிஞ்சிருக்காது. அந்த எமர்ஜென்சி வந்த உடனே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு ஜூன் இருபத்தஞ்சாம் தேதி இரவோட இரவாக இருக்கக்கூடிய மகான்கள், தலைவர்கள் எல்லாமே கூட அரெஸ்ட் பண்ணாங்க. அரெஸ்ட் பண்ணானா இப்போ நமக்கு தெரியும் சுச்சுவேஷன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு அரெஸ்ட் பண்ண உடனே நமக்கு ஜெயிலில் வந்துட்டு வசதிகள் இருக்குது. இப்போ அப்போல்லாம் வசதிகள் எதுவுமே இல்லை. வாஜ்பாய் கூட அரெஸ்ட் ஆனாங்க. அப்போ அத்வானிஜி கூட ஜெயிலில் இருந்தாங்க. கிட்டத்தட்ட அந்த எமர்ஜென்சி ஆனது இருபத்தி ஒரு மாதங்கள் நடந்தது. தொடர்ந்து இருபத்தோரு மாதங்கள் நடந்தது. நிறைய இன்னல்களை அனுபவிச்சோம். இப்போ தொடர்ந்து நாம பத்து வருஷமா ஆட்சி பண்ணிட்டு இருக்கோம். ஆனால் இன்னல்கள் என்ன நடந்ததுன்ற விஷயத்தை மக்களுக்கு தெரியணும். முதல்ல நம்ம காரியகர்த்தாக்கள் தெரிஞ்சிருக்கணுன்றதுக்காக இன்னைக்கு இந்த எமர்ஜென்சி டே அப்படின்னு சொல்லிட்டு நாடு முழுக்க கொண்டாடுறாங்க. கொண்டாடுறது சொன்னா இந்த மாதிரி அவல நிலைகளை நம்ம பட்டோம், இந்த மாதிரி தொந்தரவுகள் எல்லாம் நம்ம பட்டோம். கிட்டத்தட்ட நீங்கள் பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் பத்து முறை பதினஞ்சு முறை ஆர்டிகல் முந்நூற்றி ஐம்பத்தாறு பயன்படுத்தி எல்லாமே ஆட்சியை கலைச்சிருக்காங்க. இன்னைக்கு நாம் ஏதாவது ஒரு பேச ஆரம்பிச்சிருக்கோம்னு சொன்னா அவங்க பிஜேபிக்காரங்க இப்படி பண்ணுறாங்கன்னு சொல்கிறாங்க. இன்னைக்கு ராமர் கோயில் பிரச்சனை நீங்கள் யோசனை பண்ணி பாருங்க. ராமர் கோயிலில் அவங்க கட்டவே முடியல, அவங்க கையில் நாம் வந்து தான் கட்டியிருக்கோம். அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் ஆர்டிகல் த்ரீ செவன்ட்டி இருக்கலாம், அவங்க தான் பண்ணியிருக்காங்க. ஸோ ஒரு கோரமான ஒரு இருட்டான ஒரு சம்பவங்கள் நமக்கு அந்த எமர்ஜென்சியில் நடந்திருக்கு. ஸோ அந்த விரிவான விஷயங்களை வந்துட்டு நமக்கு கூறுவதற்காக நம்முடைய சாந்தி விநாயகம்ஜி பிரச்சாரனுடைய மாவட்ட தலைவர் அவர்கள் நம்மளோட அந்த என்ன எமர்ஜென்சி எப்படி நடந்தது, என்னென்ன சம்பவங்கள் நடந்தது, அதனால் நான் என்ன இன்னல்கள் அனுபவிச்சோன்ற விஷயத்தை நமக்கு இப்போ எடுத்து கூறுவார்.
இப்போ நமக்கு வந்து பிஜேபிங்கிறது முதல்ல நம்ம ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல சனசங்கமாக இருந்தோம். முதல் எலெக்ஷன்லேயே நம்ம போட்டி போட்டிருக்கோம். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் முதல் எலெக்ஷன்லேயே நம்ம போட்டி போட்டிருக்கோம். இருந்த காலத்திலும் கூட அதுக்கப்புறம் பின்னாடி எடுத்துக்கிட்டிங்கன்னா அறுபத்தி ஏழில் காங்கிரஸ் ரெண்டாக உடையுது. ரெண்டாக உடைஞ்சு இந்திய காங்கிரஸ் ஜெய ரெண்டு, ஒரு ப-, ஒரு பக்கம் காமராஜர் தலைமையில் ஒன்றும் இந்திரா காந்தி தலைமையிலும் ஒரு காங்கிரஸ்ன்னு ரெண்டாக பிரியுது.
ஸ்தாபன காங்கிரஸ் உடஞ்சதுக்கு அப்புறம் அதுல இடப்பட்ட காலத்துல நேரு பீரியட்ல ஒரு இடத்துல மிகப்பெரிய கட்டுப்பாடு வந்து கம்யூனிஸ்ட் இயக்கத்து மேலேயும் சரி, நம்ம ஆர்எஸ்எஸ் இயக்கத்து மேலேயும் மிக கடினமான நடவடிக்கை எடுத்ததுல ஜவஹர்லால் நேரு ஒரு ஆள். நான் அந்த வளர்ச்சி அவங்களுக்கு பிடிக்கல, வளர்ச்சி கடினமான நடவடிக்கை எடுத்தது ஒரு காலகட்டம். இருந்தாலும் கூட அதுக்கு பின்னாடி எடுத்துக்கிட்டீங்கன்னா, இது ஏன் எமர்ஜென்சியை கொண்டு வந்தாங்கன்னா, ஒன்லி வந்து இந்திரா காந்தி அம்மாவோட தேர்தல் செல்லாதுன்னு அறிவிச்சாங்க. அலகாபாத் உயர் நீதிமன்றம் அந்த அம்மா தேர்தலை ஜெயிச்சது செல்லாதுன்னு அறிவிச்சாங்க. இந்த ஒரு காரணத்துக்காக அன்னைக்கு இருந்த ஜனாதிபதி பக்ருதீன் அலியை கைட்டில் வச்சுக்கிட்டு அகில இந்திய அளவுல ஒரு எமர்ஜென்சி பீரியட் அறிவிச்சு பேச்சுரிமை கிடையாதுங்க, எழுத முடியாது, ரெண்டு பேரும் நிக்க முடியாது. அல்ல எங்க தெருவுல கிராமத்துல ரெண்டு பேரும் நைட்ல நின்று பேச முடியாது, பேசினா இமிடியேட் அரெஸ்ட், கேள்வியே கிடையாது, இமிடியேட் அரெஸ்ட். அது மட்டும் இல்லை, அன்னைக்கு இருந்த அத்தனை தலைவர்களும் ஜெயில தான், ஒரே ஒரு ஆளை தவிர, காமராஜரை தவிர, தமிழ்நாட்டை காமராஜரை தவிர அத்தனை பேரும் ஜெயில் தான். ஜெயபிரகாஷ் நாராயணன், நம்ம பாரதிய ஜனதா கட்சியில் அத்வானிஜியா இருந்தாலும் சரி, வாஜ்பாயா இருந்தாலும் சரி, நம்ம முதல் தலைவராக இருந்தாலும் சரி, அத்தனை பேரும் ஜெயில். யாரையும் எது என்ன பேப்பர்ல எழுத முடியாது. அரசை பத்தி ஏதாவது ஒரு கம்ப்ளைண்ட் நீங்க வந்து ஆர்டிக்கல்ல எழுத முடியாது, எழுதுனா அரெஸ்ட். இப்படி ஒரு கொடுங்கோன்மையான சட்டம் இந்தியாவில் இருந்துச்சு. இன்னைக்கு நம்மளாம் இன்னைக்கு தெரியாது, அந்த காலத்தை கடந்து வந்துட்டோம். நம்ம வாழ்க்கையில இப்படிலாம் ஒரு சட்டம் இருக்குமாங்கிறது நமக்கு தெரியும். அப்படி அந்த கொடுமைலாம் இருந்துச்சு. சைக்கிள்ல நீங்க போறீங்கன்னா டியூப் பிடிங்கி விட்டுருவாங்க, நாங்க அறிவிச்சிருக்கிறோம். உண்மை சொல்ல வேண்டாம், சைக்கிளை நிறுத்தி டியூப் விட்டுருவாங்க, தள்ளிக்கிட்டே.